வணக்கம் நோர்வே மக்கள். என்னென்னா இந்த வீடியோ எதுக்காக நான் போடுறேன்னா, இந்த அதாவது வந்து நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழு, எட்டு, ஒன்பது இந்த நாட்களில் வந்து நோர்வேல எங்கட விலங்கு தெறிக்கும் திரைப்படம் ஸ்க்ரீன் பண்ண இருக்கிறோம். வெள்ளி, சனி, ஞாயிறு ஆன ப- பதிவுகள் ஆரம்பிக்க ஆரம்பிக்கப்பட்டுவிட்டது. அஹ் இந்த மேலே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கில் போயிட்டு நீங்கள் இதுக்கான டிக்கெட்டுகளை பதிவு செய்து கொள்ளலாம். ஸோ இந்த படம் வந்து முழுக்க முழுக்க எங்கட இலங்கையில எங்கட கலைஞர்களை வச்சு உருவாக்கப்படுற திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து ஈழத்து சினிமா மேல நீங்க வைத்துக்கிற ஒரு பார்வையை நிச்சயமாக மாற்றும் என்ற நம்பிக்கை இருக்கு. ஏனென்றால் கனடாவில், ஸ்ரீலங்கால அந்த படம் ஓடி ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. நல்ல ஒரு வரவேற்பை பெற்று நல்ல ஒரு மக்களின் ஆதரவோட மிக பிரம்மாண்டமா அஹ், ஓடி முடிஞ்சிருக்கு. நாங்கள் பிரம்மாண்டமா இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறோம். கனடாவில் மட்டுமே பத்து நாட்கள் தொடர்ந்து இந்த படம் ஓடி இருக்கு. அஹ், அதே மாதிரி ஸ்ரீலங்கால பல பாகங்களில் ஓடி இருக்கு, ஓடிக்கொண்டு இருக்குது. அதே மாதிரி நோர்வேக்கு வாரம் தொடர்ந்து நாங்கள் யூரோப்பில் மற்ற மற்ற அஹ், நாடுகளுக்கும் போயிருக்கிறோம். அதாவது வந்து France, Switzerland, Germany, England, Italy என்று டென்மார்க் என்று வேறு வேறு நாடுகளில் தொடர்ந்து அடுத்தடுத்த வாரங்களை ப்ளே பண்ணியிருக்கு. பட் இந்த வீடியோ நோர்வே மக்களுக்கானது. நோர்வேல போடுற இந்த திரைப்படத்தை வந்து பார்த்து, அது ஒஸ்லோவில் ஜிம்ரா டூ என்ற திரையரங்கில் வந்து இந்த திரைப்படம் அஹ், வெள்ளி, சனி, ஞாயிறு, அதாவது நாலு, ஐந்து, ஆறு, அப்புறம் அதை தொடர்ந்து ஒன்பதாம் தேதியும் அஹ், இந்த திரைப்படம் திரையிடப்பட இருக்கிறது. ஸோ வாங்க, வந்து பார்த்து உங்களோட ஆதரவை தாருங்கள். உங்களுடைய ஆதரவு தான் எங்களை மேலும் மேலும் அடுத்த படைப்புகளை உருவாக்குவதற்கு உறுதுணையாக இருக்கும். அஹ், உங்களுடைய ஆதரவு இல்லாமல் எதுவுமே சாத்தியம் இல்லை. ஸோ வந்து பாருங்க, படத்தை பார்த்துட்டு உங்களுடைய கருத்து எங்களுக்கு தேவை. ஸோ வந்து பாருங்க. நிச்சயமாக இந்த திரைப்படத்தில் நடித்த ஒரு முக்கியமான ஒரு நபரும் உங்களோட அங்கே நோர்வேக்கு வேற இருக்கிறார். வந்து உங்களோட சேர்ந்து அந்த படத்தை பார்க்க இருக்கணும். ஸோ அதன் அதன் பேரு வாங்க, எல்லாரும் அங்கே சந்திப்போம். அஹ் நிச்சயமா உங்களை எல்லாரும் அங்கே சந்திக்கலாம்னு நம்புறேன். வணக்கம்.